நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், சந்தன மரம் இருக்கு இல்லைங்களா? சந்தன மரம். அந்த சந்தன மரத்தை எத்தனை துண்டுகளாக வெட்டினாலும் அதன் மனம் மாறவே மாறாது சார். அதே போலத்தான் எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் எத்தகைய இடர்கள் வந்தாலும் நல்ல மனிதர்களின் குணம் மாறவே மாறாது சார். அதே மாதிரி தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் 10ஆம் இடம் சொல்கிறேன் பாருங்க. உங்கள் லக்னம் எந்த லக்னம்னா இருங்க சார், அந்த லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் சொல்கிறோம் பாருங்க. அந்த 10ஆம் இடம் 10ஆம் பாவம் தான் உங்களுடைய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் சொல்லுவோம். அந்த கர்மஸ்தானத்தில் ஒரு சில கிரகங்கள் இருந்தால் என்ன விதமான பலன்களை தரும் பார்ப்போம் சார். இப்போ 10ஆம் பாவத்தில் குரு தனித்திருந்தாலோ அல்லது சந்திரன் தனித்திருந்தாலோ அல்லது ராகு தனித்திருந்தாலோ, இந்த 3 கிரகங்களில் எந்த கிரகங்கள் தனித்திருந்தாலும் சார் எந்த மாதிரியான பிரச்சனைகள் கஷ்டங்கள் உங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள் மூலமாக கொடுக்கும் என்பதை பார்ப்போம் சார். சார், யாருடைய ஜாதக கட்டத்தில் 10ஆம் இடம்ன்றாவே அது கர்மஸ்தானம் சார். நீங்கள் என்ன கர்மா அனுபவிக்க வந்திருக்கிறீர்கள் 10ஆம் இடம், அதன் மூலமாகத்தான் உங்களுடைய தொழில் வருமானம் எல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த தொழில் சார்ந்த குறிப்பிட்ட இவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்கும், இந்த குரு சந்திரன் ராகு இந்த 3 கிரகங்களில் ஏதேனும் ஒரு கிரகம் சார் உங்களுடைய 10ஆம் பாவத்தில் இருக்குனாக்கா என்ன பிரச்சனை கொடுக்குன்றதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம் சார். உங்கள் லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் தசம கேந்திரத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் ராகு பகவான் இருக்கின்றாரோ, ஒருவேளை இவர்கள் சொந்தமாக தொழில் செய்கிறாங்கன்னு வைங்க, இவர்கள் வாழ்நாளில் ஒரு தொழிலை உருப்படியாகவே செய்ய மாட்டாங்க சார். ஏன்னா ராகுன்னாவே அவர் மிகப்பெரிய ஒரு ஆசைகளை தூண்டி விடக்கூடிய கிரகம் சார். ஒரு தொழிலை கூட உருப்படியாக செய்யவே மாட்டாங்க சார். பல தரப்பட்ட பலவிதமான தொழில்கள் செய்ய வேண்டிய ஆசையை தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். எண்ணங்கள் விருப்பங்கள் எல்லாம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சார். தொழில் சார்ந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி ஆகணும், நிரந்தரமாக ஏதாவது மிகப்பெரிய அளவில் இவர்களுக்கு ஆசைகளை தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். நிரந்தரமாக செய்ய வேண்டும் என்ற ஆசைகள் இவர்களுக்கு இருக்கவே இருக்காது. அடிக்கடி தொழிலை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க சார் இவங்க. ராகுன்னாவே ஒரு பேராசை பிடித்த கிரகம், ஒரு மோசடி மன்னன். அதாவது இவர்களுக்கு பேராசைகள் அதிகமாக இருக்கும் சார்.
எந்த தொழில் செய்தாலும் எத்தனை தொழில் செய்தாலும் இவர்களுக்கு ஆசை என்பது தீரவே தீராது. தன்னுடைய வாழ்நாளில் பல்வேறு விதமான தொழில்கள் செய்ய வேண்டும் என்று இவர்களுக்கு ஆசைகள் தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும் சார். அதாவது சார், தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளுக்கு, இழப்புகளுக்கு, ஏமாற்றங்களுக்கு ஆளாவார்கள் சார். எந்த தொழிலை நாம் சரியாக தேர்ந்தெடுத்து தொழில் செய்ய வேண்டும் என்ற அனுபவம் இவர்கள்ட்ட கிடையாது. அதனால தான் இவர்கள் வந்து அடிக்கடி தொழிலை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொருத்தர் நல்லா தொழில் செய்து பிரமாதமாக வந்துட்டு இருக்காருன்னு அதை பார்த்து அந்த தொழில் செய்யணும், அதில் நம்ம பிரபலமாகணும். அந்த தொழில் அளவுக்கு அதிகமாக பணத்தை முதலீடு போட்டு தொழில் மூலமாகவே தேவையற்ற நஷ்டங்களையும் இழப்புகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்தே ஆக வேண்டும் சார் இவர்கள். ஆனால் தான் இந்த 10ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்து சொந்தமாக தொழில் செய்தாங்கன்னா கண்டிப்பாக இவர்களுக்கு அளவுக்கு அதிகமான மன அழுத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும், அளவுக்கு அதிகமான மனக்குழப்பங்கள் இருக்கும், அளவுக்கு அதிகமான மன வேதனைகள் இருந்து கொண்டே இருக்கும் சார். எப்போதுமே இவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களை அளவுக்கு அதிகமாக யோசித்துக்கிட்டே இருப்பாங்க சார். இதனாலேயே பல மன அழுத்தங்களுக்கு ஆளாவாங்கன்னு அர்த்தம். ஆனால் தான் ராகு பகவான் மட்டும் 10ஆம் இடத்துல இருந்து நீங்கள் சொந்த தொழில் செய்கிறீர்கள் என்றால் மிக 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 கவனம் வேண்டும். என்ன தொழில் செய்தால் நமக்கு செட் ஆகும் பார்த்து செய்யணும் சார். இல்லைன்னா மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்தே ஆக வேண்டும். அதற்கடுத்து உங்க ஜாதக கட்டத்தில் 10ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. யாருடைய ஜாதகம்னா எடுங்க சார், லக்னத்திலிருந்து 10ஆம் பாவகத்தில் சந்திர பகவான் இருந்தால் இவர்கள் தொழில் செய்கிறாங்கன்னு வைங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நிலையான வருமானம் கண்டிப்பாக இருக்காது சார் இவர்களுக்கு. ஏனென்றால் சந்திரன் 15 நாள் வளரக்கூடியது, 15 நாள் தேயக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இல்லையா? அதனால தான் இவர்களுக்கு நல்ல லாபம், முன்னேற்றம், வருமானம் இதெல்லாம் வந்து 6 மாதம் நல்லா இருக்கும் தொழில், 6 மாதம் பார்த்தீங்கன்னா முன்னேற்றமே இருக்காது. அதாவது 3 மாதம் தொழில் நல்ல வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் சார். இவர்களுக்கு வரும், நல்ல வருமானம் வரும். பிறகு அடுத்த 3 மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இருக்காது. இவர்கள் ஏதாவது போட்டு குழப்பம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சார். ஒரே மாதிரியான வருமானம் தொழில் சார்ந்த விஷயங்கள் வரவே வராது இவர்களுக்கு. இவர்களுக்கு எப்போதுமே வாழ்க்கையில் இந்த மாதிரி நிலையான வருமானமே இருக்காது சார். தொழில் சார்ந்து ஒரே மாதிரியான நிலையான ஒரு எண்ணங்கள் முதல் சிந்தனைகள் இருக்கவே இருக்காது சார். அதிகமான பண செலவுகள், பண விரயங்கள், வெட்டி செலவுகள்லாம் இருக்கும் சார் இவர்களுக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. அதாவது இவங்க பார்த்தீங்கன்னாக்கா பணத்தை வாங்கி கடன் வாங்கி சீட் எடுப்பாங்க, சீட் எடுத்து லோன் போடுவாங்க, தொழிலை முதலீடு போடுவாங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் கடன் பிரச்சனையும் சேர்ந்து வந்துடும். வெட்டி விரயங்கள்லாம் வரும் சார் இவர்களுக்கு.
அதனால தான் இந்த சந்திர பகவான் 10ஆம் இடத்துல இருந்தால் கவனமாக இருக்கணும் சார். ஏன்னா சந்திரன் 10ஆம் இடத்துல இருந்தால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஏற்றத்தை கொடுக்கும். ஏனென்றால் சந்திரன் என்றாவே தேய்வதும் வளர்வதும் தான் சார் அதனுடைய குணம். நிலையான வருமானம் இருக்காதுன்னு தான் அர்த்தம். அதற்கடுத்து உங்க ஜாதக கட்டத்தில் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து 10ஆம் இடம், ராசியிலிருந்து நான் சொல்லலை, லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில், தொழில் ஸ்தானத்தில், கர்மஸ்தானத்தில் குரு பகவான் தனித்து அமர்ந்திருக்காருன்னு வைங்க உங்க ஜாதக கட்டத்தில். இவர்கள் சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, நீங்க சொந்தமாக தொழில் செய்கிறீர்கள் என்றால் தொழில் ரீதியாக இவர்களுக்கு சில விதமான பிரச்சனைகள், ஏமாற்றம் இருந்துகிட்டே இருக்கும் சார். அதாவது குரு பகவான் தனித்து இருந்தால் அந்த இடத்தை கெடுப்பார் சார். இவர்களாம் தொழில் செய்யறனாக்கா மிக மிக கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தர்ம சங்கடங்கள், பண கஷ்டங்கள் கண்டிப்பாக ஏற்படும் சார். குருனாவே பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர் தானே. அதனால பண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில பிரச்சனைகளை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இவர்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்படும் என்பதுதான் சார் எழுதப்பட்ட விதி. தொழில் சார்ந்த விஷயங்களில் இவர்களை ஏமாற்றி விடுவாங்க சார். இவர்களுக்கு துரோகம் செய்திடுவாங்க. அடுத்தவர்களால் ஏமாற்றப்பட்டு ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. தொழில் சார்ந்து கடன் பிரச்சனைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும் சார். கடன் சீட்டுலாம் போடுவாங்க. சீட்டு பணம்லாம் போட்டு ஏமாறுவாங்க. சீட்டு பணம் போடுவாங்க இவங்க, மற்றவங்க கிட்ட கட்டுவாங்க. ஆனால் அந்த சீட்டு பணம் இவர்களுக்கு வரவே வராது. நஷ்டத்திற்கு ஆளாகக்கூடிய நிலைமைகள்லாம் ஏற்பட்டுரும் சார் வாழ்க்கையில். இவர்களெல்லாம் குரு தனித்து 10ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால், 10இல் குரு தனித்து அமர்ந்தால் அந்த இடத்தை பாழ் செய்வார். தனித்த குரு கண்டிப்பாக பாழ் செய்வார் சார். ஆனால் தான் தொழில் மூலம் இவர்களை எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த பணத்தை இவர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக கொஞ்சம் கூட அனுபவிக்கவே முடியாது. தொழில் மூலம் இவர்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை, வருமானத்தை இவர்களால் தனக்காக, தன்னுடைய ஆசைக்காக என்று அனுபவிக்கவே முடியாது சார். ஆனால் தான் 10ஆம் இடத்தில் குரு தனித்திருக்கிறாரா, சம்பாதிக்கும் பணத்தை, வருமானத்தை இவர்களால் சேமித்து வைக்கவே முடியாது சார். தொழில் ரீதியாக பணம் சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு கண்டிப்பாக தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். இது போன்ற அமைப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய தவறு என்னவென்றால், இவர்கள் ஜாதகத்திற்கு தகுந்தமாறு என்ன தொழிலை செய்ய வேண்டும். குரு தனித்திருக்கிறாரா, சந்திரன் தனித்திருக்கிறாரா, ராகு பகவான் தனித்திருக்கிறாரா, இந்த மாதிரிலாம் தனித்திருந்தால் கண்டிப்பாக என்ன தொழில் செய்ய வேண்டும் என்று 10ஆம் இடத்தை கவனமாக பார்த்து தான் சார் தொழில் அமைக்கணும்.
இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் உள்ள சூட்சுமங்கள் சார். நான் சொல்லும் இந்த இதெல்லாம் பாருங்க, 10ஆம் இடத்தில் நான் சொல்லும் இந்த அமைப்புப்படி தனித்த கிரகங்கள் நான் சொன்ன இந்த குரு பகவான் தனித்திருந்தாலோ, சந்திரன் தனித்திருந்தாலோ, ராகு பகவான் தனித்திருந்தாலோ நீங்கள் கண்டிப்பாக சில நிலைப்பாடுகள் ஏமாற்றங்களையும் விரக்தியையும் மன அழுத்தங்களையும் கொடுக்கும் சார். ஆனால் தான் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். எனவே உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.